ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Educational Psychology யூனிட் 4 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்கு. 2024இல் கேட்ட கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அமெரிக்காவின் தெற்கு கலிஃபோர்னியா பல்கலைக்கழக உளவியல் ஆய்வகத்தில் உளச்செயல்களை பகுப்பாய்வு செய்து 1966இல் நுண்ணறிவு கட்டமைப்பு என்ற கோட்பாட்டை கில்போர்ட் வெளியிட்டார். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன்ஸ். இது வந்து 1 மார்க்கில் கூட கேட்கலாம். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ்லாம் வந்து ஹைலைட் பண்ணி கலர் ஸ்டிக்கில் எழுதி காட்டினீங்கன்னா நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். இக்கோட்பாட்டின்படி மனித மனம் முப்பரிமாணங்களில் செயல்படுகிறது. ஒவ்வொரு உளத்திறனும், இந்த உளத்திறன் அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்காக நமக்குள்ள என்னென்ன செயல்கள்லாம் ஏற்படுதோ அதுதான் உளத்திறன்கள்னு சொல்லுவாங்க. அந்த உளத்திறன் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உளச்செயல் ஒரு பொருள் மீது செயல்பட்டு விளைவு ஒன்றை ஏற்படுத்துகிறது என்று கில்போர்ட் அறிந்துள்ளார். ஒரு உள செயல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பொருள் மேலே செயல்படுது, அந்த செயல்பட்டு ஒரு விளைவு வந்து தருது அப்படின்னு வந்து கில்போர்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மனித முப்பரிமாணம்னு சொல்கிறாங்களே, அது என்னென்னா பொருள், செயல்பாடு, விளைவு தான் அந்த முப்பரிமாணம். அதை பற்றி தான் இது கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் டக்குன்னு வந்து மெமரி பண்ணிடலாம். பொருள் அப்படிங்கிறதுல என்னென்ன வருதுன்னா உருவம், குறியீடு, நடத்தை, சொல்பொருள் ஆகியவை அடங்கும். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. செயல் 5 வகைகளாகும். செயல் என்னென்னா அறிதல், குவிச்சிந்தனை, விரிசிந்தனை, மதிப்பீடு, நினைவு கூறுதல். விளைவில் என்ன வருதுன்னா அலகுகள், வகைகள், தொடர்புகள், மாற்றியமைப்புகள், அனுமானங்கள், ஒருங்கமைப்புகள் என்ற ஆறாகும். மொத்தமாக 4 × 5 × 6 = 120 நுண்ணறிவு கூறுகளை கில்போர்ட் சுட்டிக்காட்டி இவற்றில் பலவற்றை மதிப்பிடவும் முயன்றுள்ளார். இது வந்து 1 மார்க்கில் கூட கேட்பாங்க. மொத்தம் எவ்வளோ நுண்ணறிவு கூறுகள் வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை எழுதணும். இன்று கில்போர்ட்டின் நுண்ணறிவு கூறுகளான 5 × 6 × 6 = 180 குறிப்பிடப்படுகின்றன. இப்போ தற்போதையில வந்து நுண்ணறிவு திறன் என்னன்னா 180 இருக்கு. பொருளில் உள்ள உருவம் என்பது பார்க்கும் உருவம், கேட்பதால் உண்டாகும் உருவம். அதாவது நம்ம பொருளை பார்த்தோம்னா அந்த பார்க்கிற உருவம் நமக்கு வந்து தெரியுது. இப்போ நம்ம ஒருத்தர் சொல்லி ஒரு பொருள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னா அந்த கேட்குறோம் இல்லையா, அதை வச்சு நாமளே ஒரு கற்பனையாக ஒரு பொருளை வந்து உருவாக்குவோம். அதுதான் வந்து கேட்பதால் உண்டாக்கும் உருவம் என்று இரண்டாக பகுக்கப்பட்டு பொருளில் 5 கூறுகள் கூறப்படுகிறது. இதே போன்று செயல்களில் உள்ள நினைவு கூறுதல் என்பது நினைவில் பதிவு செய்தல், நினைவில் இருத்தி வைத்தல் என்று இரண்டாக பகுக்கப்பட்டுள்ளது. இதில் நினைவு கூறுதல் என்னன்னா, இப்போ நினைவில் வந்து ஏற்கனவே பதிவு செஞ்சுருப்போம் இல்லையா, ஞாபகம் வச்சிருப்போம். அது அப்புறம் பதிவு செஞ்சதை நினைவில் இருத்தி வச்சல், எப்பயுமே ஞாபகத்தில் இருக்க வைக்கிறது.
இதுதான் வந்து கில்போர்டோட டயக்ராமு. அந்த பொருள், விளைவு, செயல்கள்லாம் சொன்னாங்க இல்லையா, அந்த டயக்ராம் இதுதான். கியூப் மாதிரி போட்டு அதில் கோடு கூட போட்டு அது வந்து மதிப்பீடு, குவிச்சிந்தனை, மாற்றியமைத்தல், நினைவு கூறுதல், அறிதல். விளைவில் வந்து அலகு, வகைகள், தொடர்புகள், ஒருமைப்படுத்துதல், மாற்றியமைத்தல், அனுமானம். பொருள் என்னென்னா உருவம், குறியீடு, சொல், நடத்தை. பார்த்தீங்களா, அதே தான் வந்து இந்த டயக்ராமில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பாக்ஸ் தான் கில்போர்டு நுண்ணறிவு கட்டமைப்பு. நுண்ணறிவு கூறுகளின் விளக்கம். இப்போ தான் அந்த விளக்கத்தை சொல்கிறாங்க. என்னென்ன இது படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். செயல்பாடுகளில் என்ன வருதுன்னா அறிதல், நினைவு கூறுதல், மாற்றியமைத்தல், குவி சிந்தனை, மதிப்பீடு வருது. அதில் அறிதல் அப்படின்னா கொடுத்த விவரங்களில் இருந்து கேட்கப்பட்டதை உடனடியாக கண்டுபிடித்தல், பொருள் உணர்தல் ஆகியவை. இப்போ கொஷின் பேப்பர் மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்ன பொருள், அதில் வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பொருள் உணர்தல். நினைவு கூறுதலில் வந்து கற்ற செய்திகளை நினைவில் இருத்தி தேவைப்படும் போது வெளிப்படுத்துதல். அதுவும் நம்ம படித்ததை நம்ம தேவைப்படும் போது மட்டும் வெளியிடுறோம். குவி சிந்தனை, கொடுக்கப்பட்ட விவரங்களிலிருந்து பொதுவாக எதிர்பார்க்கப்படும் சிறந்த விளைவு அல்லது பயன் என்பதை கண்டறிதல். இப்போ ஒரு விவரம் கொடுத்துருக்காங்கன்னா அதில் என்ன பயன் இருக்குது, நன்மைகள் இருக்குது, பயன் இருக்குது அப்படி கண்டறிகிறது. விரிச்சிந்தனைனா கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை புதுமையான கோணத்தில் உற்று நோக்கி மற்றும் மாற்று முறைகளை சிந்தித்து புதிய பயன்பாடுகள், புதிய அணுகுமுறைகளை தோற்றுவித்தல். அதாவது ஒரு விவரம், ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதை பற்றி டீப்பாக சிந்தனை செய்கிறது, புதுசாக ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறது, புதிய பயன்பாடுகளை கண்டுபிடிக்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. மதிப்பிடுதல், கொடுக்கப்பட்டுள்ள விவரம் எந்த அளவு பொருத்தமானது, சரியானது, போதுமானது, விருப்பத்தக்கது என்ற முடிவுக்கு வருதல். அதாவது எது சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது வந்து மதிப்பிடுதல். பொருள் உருவம் சார்ந்த கையாளப்படும் விவரம் அல்லது செய்தி உருவங்கள், படங்கள் போன்ற பருபொருளாகவோ அவற்றின் உருவம், அளவு, வண்ணம் ஆகியவற்றை தெரிவிப்பதாக அமைந்திருத்தல். அதாவது அதோட கலரு, அதோட எந்த அளவு பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்கா, அந்த மாதிரி உருவம், வண்ணம், அளவு இதெல்லாம் வந்து குறிக்குது. இங்கு பல்வேறு புலன் உணர்வுகள் இடம்பெறக்கூடும். புலனுணர்வுனா கண்ணு, காது, மூக்கு, வாயினா புலன்னு சொல்லுவாங்க. அதனால் உணரக்கூடியது தான் புலன் உணர்வுகள். இப்போ பார்க்குறதுனால என்ன ஆகுது, உருவம் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, எந்த கலரில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குற ஒரு புலனால் தெரிஞ்சிக்க முடியும். அதுதான் புலனுணர்வு இதில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறியீடு சார்ந்தது. இதில் எழுத்துக்கள், எண்கள், மரபு வழி உபயோகப்படுத்தப்படும் குறியீடுகள், இசை குறியீடுகள், சொற்கள் போன்றவை அடங்கும். இது இந்த கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, மனப்பாடம் தான் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
சொல்பொருள் சார்ந்த பொதுவாக உபயோகப்படும் சொற்களுக்கான பொருளை பெறுதல், படங்களை உணர்த்தும் செய்திகள் போன்றவை இதில் அடங்கும். நடத்தை சார்ந்தது மனித இடைவினைகளை வெளிப்படுத்தும். இடைவினைகள்னா என்னது? நம்ம பேசுறது. மனித இடைவினைகளை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் அமைந்த நம்முடைய அல்லது பிறரின் மனப்பான்மைகள், விருப்பங்கள், சிந்தனைகள், புலன்காட்சிகள், மன உணர்வு நிலை போன்ற கூறுகளை உள்ளடக்கிய சொல்சாரா விவரங்களை இங்கு கையாளப்படும். விளைவுகள் பார்த்தீங்கன்னா அலகுகள், தனித்த விவரங்களை ஒன்றிணைத்து பொருள் காணுதல். வகைகள், பொருட்களை அவற்றை இடையே காணப்படும் பொது பண்புகளின் அடிப்படையில் வகைப்படுத்தல். பொது பண்புகள்னால் இப்போ ஒரே கலராக இருக்கிற பொருளை ஒரு சைடு, இன்னொரு கலராக இருக்கிற பொருளை ஒரு சைடு, அந்த மாதிரி பிரித்து பொதுவாக இருக்கிற பண்பை வச்சு பிரிக்கிறது, வகைப்படுத்துறது. தொடர்பு படுத்துதல், கொடுக்கப்பட்ட மாறிகளுக்கிடையே தொடர்பை யுகித்தறிதல். ஒருங்கிணைத்தல், கொடுக்கப்பட்ட விவரங்களை அல்லது செய்திகளை ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பு அல்லது வடிவத்தை ஏற்படுத்துதல். விவரம் செய்தியை கொடுக்குறாங்கன்னா அதை ஆர்டர் வைஸாக அரேஞ்ச் பண்ணி ஒரு வடிவத்தை கொடுக்கறது. மாற்றி அமைத்தல், கொடுத்த விவரங்கள் அல்லது செய்திகளை வேறு வகையில் வரையறுத்தல், மாற்றி அமைத்தல். அனுமானங்கள், கொடுக்கப்பட்ட விவரங்களில் இருந்து தாம் எதிர்பார்க்கக்கூடிய தோன்றக்கூடிய விளைவுகள், பெறக்கூடிய கணிப்புகள் ஆகியவை இதில் அடங்கும். இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொஞ்சம் புரியாத மாதிரி இருந்தாலும் மனப்பாடம் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் ஒரு சில கொஷின் வந்து புரிஞ்சிக்கவே கஷ்டமாக இருக்கும். கில்போர்டின் கோட்பாட்டின் கல்வி தாக்கம். இக்கோட்பாட்டை பயன்படுத்தி ஆசிரியர் தாம் பெற முயற்சிக்கும் வகுப்பறை கற்றல் விளைவுகளை வரையறுக்க முடியும். டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் நடத்துகிறாங்கன்னா அந்த சப்ஜெக்டில் வந்து ஸ்டூடெண்ட் வந்து என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விளைவுகளை வந்து வரையறுக்க முடியும். எந்த அளவுக்கு கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முயற்சி வந்து எந்த அளவுக்கு வந்து மாணவர்கள்கிட்ட வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வர முடியும். குவிச்சிந்தனை, விரிச்சிந்தனை பற்றிய ஆய்வுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. விரிச்சிந்தனை ஆக்கத்திறனின் முக்கிய கூறாகவும் குவிச்சிந்தனை நிர்வாகத்திறனோடு நுண்ணறிவோடு தொடர்புடையதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதை விரிச்சிந்தனைனா என்னது? விரிவாக ஒரு பொருளை சிந்திக்கிறது, அதான் ஆக்கத்திறனை வந்து ஏற்படுத்தும். ஆக்கத்திறன்னா ஒரு செயலில் அவங்க தான் பெஸ்ட்டாக இருப்பாங்க, எல்லாமே அந்த செயலில் இருக்க எல்லாமே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும், சூப்பராக இருப்பாங்க. அதுதான் வந்து ஆக்கத்திறன். அந்த திறன் வந்து விரி சிந்தனை இருக்கும்போது ஆக்கத்திறன் வந்து உருவாகுது. குவி சிந்தனைனா நிர்வாக திறனுடையதுன்னா ஒரு நிர்வாகத்தை ரன் பண்ணக்கூடிய திறன். இக்கோட்பாட்டிப்படி ஒவ்வொரு உளத்திறனும் தனக்கே உரிய தனித்தன்மை வாய்ந்தது. சில வேலைகளுக்கு சில குறிப்பிட்ட உளத்திறன்கள் தேவை. எனவே தொழில் வழிகாட்டுதலிலும் கல்வி வழிகாட்டுதலிலும் கில்போர்டு கோட்பாட்டின்படி அமைந்த சோதனை தொகுப்புகள் பயன்படுகிறது. அதாவது இவர் கண்டுபிடிச்ச சோதனை பார்த்திங்கன்னா தொழில் வழிகாட்டி, நீ வந்து இந்தந்த தொழிலில் செய்யலாம், இதில் இந்த ஆற்றல் வந்து உனக்கு இருக்குது. உளத்திறன்னா அந்த வேலையை செய்யக்கூடிய ஆற்றல், அதுதான் சொல்லுவாங்க உளத்திறன். அதாவது ஸ்கில்ஸு, இந்தந்த ஸ்கில்ஸ் வந்து உனக்கு இருக்குது, அப்போ இந்த தொழிலை நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கைட்னஸ் கொடுக்கலாம். அப்போ இந்த ஸ்கில்ஸ் இருக்குது, நீ வந்து கல்வியில் வந்து இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கைட்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த கில்போர்டு கோட்பாடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வந்து கல்வியில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ புரிஞ்சிருக்கும் உளத்திறன்கள்னு என்னென்னு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்டான விஷயம் இருக்கும், அதுக்கேற்ற ஸ்கில்ஸு தான் அந்த உளத்திறன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க.